ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம மீன் வாங்கலை, ஏன்னா தூரமாக போகணும், சரி மழையாக வேறு இருக்குது, சரி வேணான்ட்டு இன்றைக்கி chicken தான் வாங்கியிருக்கேன். நான் மோஸ்ட்லி chicken வந்து வாங்குறதில்ல, ஒத்துக்காது எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை, சரி பிரியாணி செஞ்சிடலாம், 65 பண்ணலாம் அப்படின்னு சிக்கனும். அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 பழம் 100 ரூவான்னு விற்றுச்சு. நான் 2 பழம் 50 ரூபான்னு வாங்கிக்கிட்டேன். பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸ்மூத்தி பண்ணலாம், அப்படியே ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி தேன் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒயிட் கலர் தான், பிங்க்குனால் இன்னும் அட்ராக்டிவாக பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 2 பழமும் 50 ரூபா. இப்போ சீசன் போல், அதனால் இது இப்படி கிடைக்கிது, இல்லைனா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக விற்பாங்க இந்த பழம்லாம். அதுக்கப்புறம் ஆப்பிளுமே பார்த்திங்கன்னா இப்போ சீசன் போல், ஸோ அதுவுமே ஒரு கேஜி 100 ரூபா, 120 ரூபா. நல்லா வீணாக போகாத ஆப்பிள்லாம் 120, கொஞ்சம் டேமேஜ் இருந்ததுன்னா 100 ரூபா அப்படின்னு விற்றுட்டு இருந்தாங்க. இதுதான் இன்றைக்கி வாங்கினதுங்க. பார்க்கலாம், பாய்.